இந்த வீடியோவில் முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு மிளகா போட்டிருக்கேன், பச்சை மிளகா. அது நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து வெள்ளைப்பூடு ஆட் பண்ணுறேன், அதையும் நல்லா வதக்கிடுங்க. தக்காளி போடுறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தாங்க, வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். அதையும் நல்லா வதக்கிடுங்க. அடுத்து வெங்காயம் ஆட் பண்ணுறேன், கட் பண்ணது. இதையும் நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவைக்கேற்ற மாதிரி. நல்லா வதங்கின பிறகும் 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா சுருண்டு வரும். இதில் வந்து சட்டியில் ஒட்டாமல் வரும்போது சரியான பதமாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வரும். கொஞ்சமாக மிளகா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்துச்சு பார்த்தீங்களா? லாஸ்ட்டாக பெப்பர் பொடி போட்டு தூவி விட்டுட்டு கிண்டி விட்டுட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான முட்டை பொரியல் ரெடி.